டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வேறே எங்கேயுமே உங்களுக்கு பார்க்க முடியாது ஹெனா அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் வந்து பல வருஷமாக இந்த எக்ஸிபிஷன் இவெண்ட்டை நடத்திட்டு இருக்காங்க அவங்க வந்து ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இதை நடத்திட்டு இருக்காங்க நாட் ஒன்லி விமன் ஆண்டர்ப்ரூனர்ஸ் நிறைய விமன் ஆண்டர்ப்ரினர் இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க பட் அது போக சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்றது வந்து ரொம்ப கொஞ்சம் ஸ்பெஷல் எல்லாம் கூட அவங்க வந்து ஃப்ரீயாக ஸ்டால்ஸ் கொடுக்குறாங்க இங்கே அவங்களும் இங்கே ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க எல்லாரும் வந்து ஃபேமிலியோடு வந்து இந்த ஸ்டால்ஸ் எல்லாம் விசிட் பண்ணுங்கள் யூ வில் ஹவ் அ வெரி குட் டைம் ஃபுட் கோர்ட் இருக்கு இங்கே வந்து நீங்கள் வந்து எக்ஸிபிஷனில் இருக்கிற எக்ஸிபிஷனை சுற்றி பார்த்த பிறகு ஃபுட்கோர்ட்டில் நல்லா நீங்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் டோன்ட் மிஸ் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டென்த் லெவன்த் அண்ட் டுவெல்த் தத் சுகுணா கல்யாண மண்டபம் எல்லாரும் வந்துருங்க அனைவருக்கும் காலை வணக்கம் கோக்லாம் கிளாம் கோ கிளாம்ங்கிறது ஆஃப் கோயம்புத்தூர் இன்னைக்கு வந்து கோக்லாம் வந்து கோயம்புத்தூரில் டிசம்பர் டென் லெவன் டுவெல் இந்த மூணு நாள் வந்து ஒரு ஃபேஷன் எக்ஸிபிஷன் இங்கே வந்து சுகுணா கல்யாண மண்டலத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இது வந்து இந்த எக்ஸிபிஷனுங்கிறது அவங்க தொடர்ந்து இந்த போல் கோயமுத்தூர் பகுதி மக்களுக்காக இந்த எக்ஸிபிஷனை தொடர்ந்து பல ஆண்டு காலம் ஹீனாவும் ராகுல் அவர்களும் மிக சிறப்பாக நடத்திட்டு வர்றாங்க இந்த ஆண்டு பொங்கலை முன்னிட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து இங்க வந்து ஷாப்பிங் பண்றதுக்காக அவங்க வந்து ரொம்ப அழகா இந்த எக்ஸிபிஷனை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க இதில் வந்து கிட்ஸ் பெண்களுக்கான ஆடை ரகங்கள் மற்றும் இங்க ஃபுட் கோர்ட்டு மற்றும் எல்லா வகையான ஷாப்பிங்க்கும் இங்க வந்து ரொம்ப அருமையா அரேஞ்ச் பண்ணிருக்காங்க இது வந்து தொண்ணூறு பர்சன்ட் கிட்டத்தட்ட உமன் ஆண்டர்பனர்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கக்கூடிய எக்ஸிபிஷன் இது உண்மையிலேயே ரொம்ப பெருமையான விஷயம் ஏன்னா இன்னைக்கு பெண்களுக்கான அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு அந்த காலகட்டத்தில் ஈனாவும் ராகுலும் இந்த கோ வந்து தொடர்ந்து பெண்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் பெண் தொழில் முனைவோரை ஊக்கப்படுத்துகிறோம் நோக்கத்துலேயும் இந்த அருமையான எக்ஸிபிஷனை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க இந்த ஆண்டும் அது ரொம்ப சிறப்பாக தொடங்கியிருக்கு இன்னும் அடுத்த மூன்று நாட்கள் வெள்ளி சனி ஞாயிறு வரைக்கும் சுகுணா கல்யாண மண்டலத்தில் மிக சிறப்பாக நடக்கிருக்கின்றது ஸோ அனைவரும் இந்த கோகுலாம் எக்ஸிபிஷனுக்கு வந்து நம்முடைய பொங்கல் திருவிழாவை வந்து ஷாப்பிங் பண்ணணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன் இந்த கோக்லாம் இந்த ஆண்டு பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு நடக்கக்கூடிய இந்த எக்ஸிபிஷனில் கலந்துட்டு இருக்கிற அத்தனை பெண் தொழில் முனைவோரையும் வாழ்த்துறேன் பெண் தொழில் முனைவோருடைய ஊக்கத்தை கொடுத்துட்டு இருக்கிற ஹீனாவையும் ராகுலையும் வாழ்த்துறேன் அனைவரும் இந்த பொங்கல் எக்ஸிபிஷனில் கோக்லாமில் வந்து கலந்துட்டு உங்களுடைய ஷாப்பிங்கை பூரா பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் நன்றி வணக்கம்